Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க நம்ம வேக வைத்து எடுத்து இதை சாப்பிட போகிறோம். அதாவது டெய்லியும் ஒரே ஒரு முட்டை மட்டும் இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் ரொம்ப ரொம்ப நன்மைகள் என்பது அதிகமாக ஏற்படும். ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. நாட்டுக்கோழி முட்டைக்கும் பிராய்லர் கோழி முட்டைக்கும் பெருசாக ஒன்றும் மருத்துவ குறிப்பில் வித்தியாசம் இல்லைங்க. என்ன நாட்டுக்கோழி முட்டையில் கொழுப்பு சத்து கம்மியாக இருக்கும், பிராய்லர் கோழி முட்டையில் கொழுப்பு சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லா சத்துக்களுமே சேமாக தான் இருக்கும். புரதச்சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் டெய்லியும் ஒரே ஒரு முட்டையை வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஞாபக சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய தசைகள் அத்தனையுமே நல்ல வலுவாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய எலும்புகள், நரம்புகள் இந்த மாதிரி ஒட்டுமொத்த உடலையுமே பலமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த முட்டையில் இருக்குது. அதனால் ஒரே ஒரு முட்டை டெய்லியும் சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு ஒரு அரை முட்டை கொடுங்க போதும். அதே மாதிரி இந்த மாதிரி வேக வச்சு ஆண்கள் டெய்லியும் ஒரு முட்டை அல்லது ரெண்டு முட்டை சாப்பிட்டு வரும் பொழுது விந்துவில் உயிரணுக்களின் எண்ணிக்கை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி விந்து மட்டும் ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல திடமான உயிருள்ள அணுக்களை கொண்ட விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த முட்டையில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக டெய்லியும் எடுத்துக்காங்க. இதில் நீங்கள் பெப்பரோ உப்போ நீங்கள் எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் டெய்லியும் ஒரு முட்டை அல்லது ரெண்டு முட்டை நீங்கள் கூட சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம் ஆண்களுக்கு.